இந்த பிறவியில் நம்ம வாழ்க்கையோட கடைசி நாளுக்குள்ளே ஒரு முறையாவது சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணணும் அப்படிங்கிற ஆசை நம்ம எல்லாருக்குமே இருக்கும். சபரிமலை ஐயப்பனை தரிசனம் பண்ணணும்னா அதற்கு கடுமையான விரதங்கள் வந்து மேற்கொள்ளணும். கடுமையான விரதங்கள் இருந்து மட்டும்தான் வந்து சபரிமலைக்கு போக முடியும். கடுமையான விரதங்கள் இருக்க முடியாமல் ஏதோ ஒரு காரணத்தினால சபரிமலை ஐயப்பனை தரிசனம் செய்ய முடியாதவர்கள் கூட தங்களோட வேண்டுதல்களை, கோரிக்கைகளை ஒரு லெட்டர் மூலமாக எழுதி சபரிமலை ஐயப்பனினுடைய பாதத்தில் சமர்ப்பிக்கலாம். அதற்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்திய நாட்டில் எல்லா ஊர்களுக்குமே வந்து தபால் நிலையம் இருக்கிறதும் அதற்கு தனி குறியீடு இருக்கிறதும் வந்து நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியும். ஆனால் இந்த நாட்டில் ரெண்டு பேருக்கும் மட்டும்தான் தனியாக தபால் குறியீடு இருக்குது. அவர்களோட பேருக்கு கடிதம் எழுதுனா நேரடியாக அந்த கடிதங்கள் வந்து அவர்களுக்கே போயிடும். அந்த ரெண்டு பேரில் ஒருத்தர் இந்திய நாட்டினுடைய குடியரசுத் தலைவர், இன்னொருத்தர் அந்த சபரிமலையில் இருக்கிற தர்மசாஸ்தா. சபரிமலை ஐயப்பனுக்காக மட்டுமே சிறப்பு தபால் நிலையம் வந்து செயல்படுது. நீங்கள் உங்களுடைய வேண்டுதல்களாக இருக்கட்டும், உங்களுடைய கோரிக்கைகளாக இருக்கட்டும், உங்கள் வீட்டில் நடக்கிற புதுமனை புகு விழா, திருமண விழா அழைப்புதல்களை வந்து நீங்கள் நேரடியாக அந்த தபால் குறியீட்டு மூலமாக நீங்கள் அனுப்பும்போது அந்த கடிதம் வந்து சபரிமலை ஐயப்பனினுடைய பாதத்தில் வைக்கப்படுது. உங்களுடைய கோரிக்கைகளும் வேண்டுதல்களும் வந்து கண்டிப்பாக நிறைவேறும். உங்கள் மனசில் இருக்கிற கஷ்டங்கள், உங்கள் மனசில் இருக்கிற சந்தோஷங்கள், அந்த சபரிமலை தர்மசாஸ்தா கூட நீங்கள் எதை பகிர்ந்துக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை ஒரு கடிதத்தில் எழுதி Sabarimala Ayyappan six eight nine seven one three அப்படிங்கிற போஸ்ட் குறியீட்டுக்கு நீங்கள் டைரெக்டாக அனுப்ப முடியும். நம்ம அனுப்புகிற அந்த லெட்டரை சபரிமலை ஐயப்பனினுடைய பாதத்தில் வச்சுருவாங்க. அந்த சபரிமலை ஐயப்பன் கண்டிப்பாக நம்முடைய குறைகளை நிவர்த்தி பண்ணுவார். சபரிமலையில் ஐயப்பனுக்காக மட்டும் இருக்கிற இந்த போஸ்ட் ஆஃபீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஆனால் இந்த போஸ்ட் ஆஃபீஸ் வந்து ஒவ்வொரு வருஷமும் நவம்பர் பதினாறுலேருந்து ஜான்வரி இருபது வரைக்கும் மட்டும்தான் வந்து திறந்திருக்கும். நீங்கள் ஐயப்பனுக்கு உங்களுடைய கோரிக்கைகளை வந்து கடிதம் மூலமாக அனுப்பணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நவம்பர் பதினாறுலேருந்து ஜனவரி இருபது வரைக்கும் அனுப்புறது நல்லது. இந்த போஸ்ட் ஆஃபீஸ் மூலமாக நீங்கள் சபரிமலை ஐயப்பனினுடைய பிரசாதமும் வாங்க முடியும். ஒரு அரவணை கொண்ட பேக்கெட் ஐநூற்றி இருபது ரூபாய்க்கும், நான்கு அரவணை கொண்ட பேக்கெட் தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய்க்கும், பத்து அரவணை கொண்ட பேக்கெட் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபது ரூபாய்க்கும் வந்து விற்பனை செய்யப்படுது. இந்த பிரசாத பேக்கெட்டில் நெய், குங்குமம், மஞ்சள், விபூதி இது எல்லாமே இருக்கும். இந்த பிரசாத பேக்கெட் வேணும் அப்படின்னா நீங்கள் உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற போஸ்ட் ஆஃபீஸில் போய் நீங்கள் ரிசர்வ் பண்ணணும். அந்த மாதிரி நீங்கள் முன்பதிவு செஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாட்களில் இந்த பிரசாதம் வந்து அனுப்பி வைக்கப்படும்.